அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடகிழக்கு மாவட்டத்தில் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. திருவல்லிக்கேணி தெற்கு பகுதி பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ள தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்களும், தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட வர்த்தக அணியினுடைய மாவட்ட செயலாளர் சங்கர் அவர்களும் திருவல்லிக்கேணி தெற்கு பகுதி பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை ஆய்வு செய்தனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென் சென்னை வடகிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தென் சென்னை திருவல்லிக்கேணி பகுதி பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ள தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்களும், தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட வர்த்தக அணியினுடைய மாவட்ட செயலாளர் சங்கர் அவர்களும் திருவல்லிக்கேணி தெற்கு பகுதியைச் சார்ந்த வட்டம் நூத்தி இருபதில் பூத் கமிட்டி குழுவினரை ஆய்வு செய்து நிர்வாகிகளின் பெயர் பட்டியலையும் நிர்வாகிகளை நேரில் வரவழைத்தும் ஆய்வு செய்தனர். திருவல்லிக்கேணி தெற்கு பகுதி நூத்தி இருபதாவது வட்டத்தில் பகுதி செயலாளர் மணிகண்டன் அவர்களின் மேற்பார்வையில் வட்ட செயலாளர் செல்வம் அவர்களின் முன்னிலையில் இந்த ஆய்வுப் பணிகள் நடைபெற்றது. திருவல்லிக்கேணி தெற்கு பகுதி நூத்தி இருபதாவது வட்ட செயலாளர் செல்வம் பூத் கமிட்டி நிர்வாகிகளை பொறுப்பாளர்கள் தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் மற்றும் தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட வர்த்தக அணியினுடைய மாவட்ட செயலாளர் சங்கர் ஆகியோருக்கு அறிமுகம் செய்து வைத்தனர்.
தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக விளங்கக்கூடிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்கவும் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திமுகவுடைய மாவட்ட செயலாளர் விளங்கக்கூடிய அன்புக்குரிய அருமை அண்ணன் ஆதி ராஜாராம் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய தொகுதியிலே பூத் கமிட்டி பூத் கமிட்டி அமைக்கக்கூடிய பணிகளை தொடங்க இருக்கின்றோம். இப்போது திருவல்லிக்கேணி கிழக்கு பகுதி சார்பாக நம்முடைய பகுதி செயலாளர் மணிகண்டனுடைய தலைமையிலும் அதே போன்று இந்த நூத்தி ஏழாவது கிழக்கு வட்ட செயலாளர் அன்புக்குரிய அருமை ஆர் செல்வம் அவர்களுடைய முன்னிலையிலும் இன்றைக்கு இந்த பகுதிக்கு பொறுப்பாளராக நியமித்திருக்கின்ற ஆர் வி செல்வகுமார் நானும் அதே போன்று வர்த்தகணியுடைய மாவட்ட செயலாளர் கூடிய சங்கர் அவர்களும் அனைவரும் இணைந்து இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணிகளை சரிபார்க்கும் பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். இந்த பணி சிறப்பாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் நம்முடைய புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்துடைய ஆளக்கூடிய தகுதி பெற்ற தலைவராகவும் தகுதி பெற்ற ஒரு பச்சை தமிழன் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கின்ற ஒவ்வொரு தொண்டரும் இன்று முதல் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஜெயிப்பதற்கான காலத்தை நிர்ணயித்து இந்த பணிகளை சிறப்பாக நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். அந்த வகையில தான் இன்றைக்கு நூத்தி இருபதாவது வட்டத்திலே அன்புக்குரிய வட்ட ஆர் செல்வமுடைய வட்டத்தில் இந்த பணியினை சிறப்பாக பணியாற்றி இருக்கின்றோம். பகுதி செயலாளர் மணிகண்டன் அவர்களும் இந்த பகுதியை அனைத்தும் ஒத்துழைத்து ஒருங்கிணைந்து செயல்பாடுகளை சிறப்பாக செய்து செய்து வருகின்றோம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த திருவல்லிக்கேணி ஜெயிப்பா சேப்பாக்கம் தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் வெற்றி பெறும். நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்திலே முதலமைச்சர் ஆவார் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தவா இந்த பணியை தொடங்கியிருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பாகத்துக்கு பொறுப்பாளர்கள் போட்டி போட்டுக் கொண்டு என்னை போடு உன்னை போடு என்று அந்த அளவுக்கு பாக பொறுப்பாளர்கள் நம்மிடையே இருக்கின்றார்கள். களப்பணியிலே அனைத்து இந்திய அண்ணா திமுக என்றைக்குமே சோர்வு அடைந்தது கிடையாது. சிறப்பாக பாக பொறுப்பாளர்கள் நாங்கள் அமைத்து வருகின்றோம். வெத்து வெட்டு பேச்சு ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் வெத்து வெட்டு பேச்சு இன்றைக்கு பலத்தை உளறிக் கொண்டிருக்கின்றார். எதை எப்படி பேசுவது என்று தெரியாமல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிப்போம் என்று சொன்னால் இது யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? இந்த ஆட்சி நடக்கின்ற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சி வந்ததுக்கு பின்னாலே எவ்வளவு தொல்லைகளை, எவ்வளவு இன்னல்களை, எவ்வளவு கொடுங்கோல் ஆட்சி நடந்திருக்கிறது என்பதை மக்கள் அறிந்திருக்கிறார்கள். மக்கள் நிச்சயமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஜெயித்தாலும் ஜெயிக்குமே தவிர வேற கட்சி ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் தான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சிக்கு வருவது எந்த காலகட்டத்திலையும் மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையை புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் உருவாக்கி காட்டுவார் என்பதை நாங்கள் இந்த சார்பாக தருணத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருவல்லிக்கேணி தெற்கு பகுதி நூத்தி இருபதாவது வட்ட பகுதியில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் குறித்தும் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு குறித்தும் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுகளின் பொழுது திருவல்லிக்கேணி தெற்கு பகுதி கழக நிர்வாகிகளும் நூத்தி இருபதாவது வட்டக்கழக நிர்வாகிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகளும் கழக செயல் வீரர்களும் உடனிருந்தனர்.